எப்பொழுது பார்த்தாலும் விடியா திமுக அரசு, திமுக முதலமைச்சர் தமிழ் தமிழ் என்று பேசுவார். அங்கே ஏன் குரல் கொடுக்கவில்லை? ஸ்டாலின் சொன்னாரு, திரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு முதல் கையெழுத்தினாரு. இப்ப ஐம்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டு, ஐம்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டு யாருக்கு கொண்டு கொடுப்பேன்? யாருக்கு கொண்டு கொடுப்பேன்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் இனி கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தி விட்டோம். பல்வேறு கருத்து வேற்றுமையில் உள்ள கட்சியெல்லாம் ஒன்றாக இணைஞ்சிருக்குது. அந்த கட்சியில இப்பொழுதே புகைச்சல் வந்துடுது. பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலேயே ஒரு புகைச்சல் வந்துடுது. அப்ப என்ன சொல்றாரு நிதிஷ்குமார் பேசுகின்ற பொழுது இந்தியில பேசுறாரு. அப்போ Thiru T R Baalu M P அவர்கள் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சொல்லுன்னு சொல்றாங்க. கூடாது கூடாது, நீங்க வேணா ஹிந்தி படிச்சுட்டு வாங்க அப்படின்னு என்னுடைய பேச்சை மொழிபெயர்க்கார் என்று திட்டவட்டமா சொல்லிட்டார். இதுதான் நிலைமை. இப்பொழுதே புகையை தொடங்கிவிட்டது. எப்பொழுது பார்த்தாலும் விடியா திமுக அரசு, திமுக முதலமைச்சர் தமிழ் தமிழ் என்று பேசுவார். அங்கே ஏன் குரல் கொடுக்கவில்லை? இதுதான் திமுக இரட்டை வேடம் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. அதே போல இன்னொன்றும் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு யார் பிரைம் மினிஸ்டர்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள், மக்களுக்காக தான் கட்சி, மக்களுக்காக தான் அரசாங்கம், பிரைம் மினிஸ்டருக்காக அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதெல்லாம் பாதிப்பார்களோ அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுத்துவதற்கு எங்களுடைய நாடாளுமன்ற தேவை. அவருடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். இங்க இருக்கின்ற வாக்களித்த அந்த வாக்கா பெருமக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பிரதான எண்ணம். அதேபோல தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர வேண்டும், தேவையான நிதியை மத்திய அரசிலிருந்து பெற வேண்டும். தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு யார் பிரைம் மினிஸ்டர் என்று பார்க்கவில்லை, மக்கள் தான் வாக்களிக்கின்றார்கள். வாக்களிக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும். நாம் கூட்டணியில் அங்க வச்சுக்கிறோம், வெற்றி பெற்றாங்க, ஆட்சி வந்துடுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான செயல், பாதிக்கப்படுகின்ற செயல் வருகின்ற பொழுது கூட்டணி தர்மம் என்ற நிலையில தள்ளி விட்டுறாங்க. அப்ப நாம பாதிக்கிறோம். இனி அந்த நிலை கிடையாது. இன்றைக்கு தேசிய கட்சிகளை நம்பி நம்பி பிரயோஜனம் இல்ல, தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்களிக்கின்ற மக்கள் தான் எஜமானர்கள். அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை நாடாளுமன்றத்திலே மக்கள் துணையோடு வெற்றி பெற்ற எங்களுடைய நாடாளுமன்றம் அங்கே குரல் கொடுப்பார்கள். இன்னும் எண்ணி பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சுமார் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள்.
அப்பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. அந்த நதிநீர் பிரச்சனைக்காக சுமார் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றமே ஒத்திவைக்கப்பட்டது. இது அதிமுக சாதனை. ஓட்டு போட்ட மக்களுக்கு தீர்வு காண்பதற்காக எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு விவசாய பெருங்குடி மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்திலே ஒத்திவைக்கப்பட்ட காட்சி இன்றைக்கும் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. திமுக நீட் தேர்வு நீட் தேர்வு என்று சொல்லுகிறீர்களே, நீட் தேர்வுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து நாடாளுமன்றத்திலே ஒத்திவைக்கின்ற தெம்பு திராணி உங்களுக்கு இருக்குதா? கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்து என்று சொன்னீர்கள். தேர்தல் வருகின்ற பொழுது சொன்னீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திரு ஸ்டாலின் சொன்னாரு, திரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு முதல் கையெழுத்தினாரு. இப்ப ஐம்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறேன். ஐம்பது லட்சம் பேருக்கு கையெழுத்து வாங்கிட்டு யாருக்கு கொண்டு கொடுப்பேன்? யாருக்கு கொண்டு கொடுப்பேன் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள். அதுக்கு பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். என்ன ரகசியம்? ஐம்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்குறதா ரகசியம். எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் என்பதை, எப்படியெல்லாம் ஏமாற்றுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நாம் உணர வேண்டும் என்று நேரத்தில் தெரிவித்து இன்னொன்றையும் சொல்றார் திரு ஸ்டாலின் அவர்கள். சட்டமன்றத்தில் சிறுபான்மை மக்கள் பற்றி பேசுகின்ற பொழுது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பேசுறார், எதிர்கட்சி தலைவருக்கு திடீர்னு எப்படி சிறுபான்மை மக்களுக்கு பாசம் பொங்கிட்டு வரும் சொன்னார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr காலத்திலும் சரி, இதய தெய்வம் புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, அம்மா அரசு இருக்கின்ற பொழுதும் சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கப்பட்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு ஸ்டாலினுக்கு தூக்கமே போச்சு. ஏன்னா சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார். ஆட்சிக்கு வந்து ரெண்டரை ஆண்டு காலத்துல சிறுபான்மை மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யல. அவர் வைத்த கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றல. ஆகவே சிறுபான்மை மக்களுடைய வாக்கு சிதறிவிடும் என்ற அச்சத்தில் இன்றைக்கு ஏதோதோ புலம்பிக் கொண்டிருக்கின்ற காட்சியை பத்திரிகையில ஊடகத்திலும் பார்க்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் தெளிவுபடுத்தி விட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தி விட்டோம்.
ஏற்கனவே இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தலைமை கழகத்தில் நடைபெற்ற அந்த தலைமை கழக நிர்வாகிகள் முன்னோடி கட்சி நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் ஒருமனதாக எடுக்கப்பட்ட முடிவு. அந்த முடிவின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் இனி கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தி விட்டோம். ஸ்டாலின் அவர்களே, சிறுபான்மை மக்கள் விழி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு பாடல் போறார், விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார்கள் என்று. அதை சிறுபான்மை மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கின்ற கட்சி என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அதனால் ஸ்டாலின் எனக்கு பிதற்றிக் கொண்டிருக்கின்றார், அச்சத்திலே துடித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். அதே போல இந்த விடியா திமுக அரசுல பாத்தீங்கன்னா, இது அரசாங்கம் குழு அரசாங்கம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு குழு போட்டுவார், அதோட முடிஞ்சு போச்சு. குழு போடுறதா இந்த முதலமைச்சருடைய வேலை, குழு அரசாங்கம் தான். இந்த ஆட்சியில என்ன திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்களா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா இருந்த காலத்திலிருந்து அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். எனக்கு முன்னாலே பேசி குறிப்பிட்டார்களே, அழகாக குறிப்பிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பிரம்மாண்டமான சாலை, இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதோட பொதுப்பணித்துறையில் மூலம் ஏராளமான திட்டங்கள், பல்வேறு துறையில் மூலம் சாதனைகள், இந்தியாவிலேயே தேசிய அளவில பல துறைகளில அதிகமான தேசிய விருதுகள் பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. திரு ஸ்டாலின் அவர்களே, உள்ளாட்சி துறையில் மட்டும் நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை பெற்றிருக்கிறோம். போக்குவரத்து துறையில தேசிய விருதுகளை பெற்றிருக்கிறோம். மின்துறையில தேசிய விருது, உயர்கல்வியில தேசிய விருது, சமூக துறையில தேசிய விருது, இப்படி பல துறைகளில சேதி தேசிய விருதுகளை பெற்று சிறந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்ற பெயரை பெற்றிருக்கிறோம். உங்களுடைய ஆட்சியில் ஏதாவது இருந்ததா?
எதையாவது குறிப்பிட முடியுமா? ஒரு பெரிய திட்டமாக செயல்படுத்துறீங்களா? எத்தனை பாலங்களை கட்டி கொடுத்திருக்கு? இங்க இருக்கின்ற மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியில மெட்ரோ ரயில் திட்டம் கட்ட ரெண்டு அந்த நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் அந்த ரயில்வே பாதை அமைத்து ஆங்காங்கே ரயில் நிலையங்கள் கட்டுவதற்காக அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி அந்த திட்டத்தை கொண்டு வந்து அதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் நேரடியாக கொண்டு வந்து அடிக்கல் நாட்டிய கட்சி அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. ஒரு திட்டத்தை சொல்லு. எத்தனை கல்லூரிகள் எனக்கு முன்னாலே பேசுகிறார்கள். ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி அம்மா இருக்கின்றது. அம்மா மறைவு வரை, அதுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்துருக்குது. பல கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம். அதே போல கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மூன்று கொண்டாந்துருக்கிறோம். கால்நடை மருத்துவ பூங்கா கொண்டாந்துருக்கிறோம். என்ஜினியரிங் கல்லூரி, அதே போல பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, பொறியியல் கல்லூரி என்று ஏராளமான கல்லூரி திறந்ததன் விளைவு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி முப்பதில் அடைய வேண்டிய இலக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே நாம் அடைந்தோம் இல்லையோ? அம்மாவுடைய அரசு அமைகின்ற பொழுது வெறும் நூத்துக்கு முப்பத்தி நாலு பேர் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்பா அம்மா இருக்கின்ற பொழுது கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்த காரணத்தால் இன்னைக்கு தமிழகத்திலே சாதாரண ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடை கோட்டை இருக்கின்ற ஏழை குடும்பத்திலே இருந்த மாணவன் கூட குறைந்த கட்டணத்திலே அரசாங்கத்தினுடைய கல்லூரியிலே படித்து இன்றைக்கு பட்டம் பெறுகின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிக்கின்ற முதல் மாநிலமா இருந்தது. இதெல்லாம் அதிமுக அரசாங்கத்துடைய சாதனை. அது மட்டுமல்ல, அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழை மாணவர்கள் இரவுகள் பாராமல் விவசாய தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற ரத்தத்தை வீரா சிந்தி அந்த விவசாய தொழிலாளிய மகன், விவசாயியுடைய மகன், ஏழை குடும்பத்திலே பிறந்த அந்த மாணவ மாணவிகள் அவர்களும் மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும், அவருடைய கனவை நனவாக வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசாங்கம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் அந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவர்களாக, பல் மருத்துவர்களாக, இதெல்லாம் சாதனை. உடைய ஆட்சியில ஒரு சாதனையால் கோடிட்டு காட்ட முடியுமா? ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.